வந்து கனடா நாட்டுக்கு போனேன்னு சொன்னேன்ல, அந்த நாட்டுல என்னை அழைத்த அந்த இயக்கத்தின் பெயர் மிஸ்டர் தமிழ் கனடா. எதுக்கு கூப்பிட்டாங்கன்னா, அறுபத்தி மூன்று பேர் அந்த வருஷத்துல சூசைட் பண்ணிக்கிட்டாங்க. இன்னர் ஹார்மனி பத்தி பேச என்ன கூப்பிடுறாங்க. எழுபத்தஞ்சு பேருக்கு தான் டிக்கெட் இருக்கு. ஆனா நூத்தி ஐம்பது பேர் ரிஜிஸ்டர் பண்ணி க்ளோஸ் பண்ணிட்டாங்க ஒரே நாள்ல. ரெண்டு நாள்ல தான் நிகழ்ச்சி. இந்த மாதிரி க்ளோஸ்டு ஹால். நான் பேசுறேன். பேசி முடிச்சிட்டு வெளியில வரேன். பேக் ஸ்டேஜ் நிறைய பேர் வந்து பாராட்டுவாங்க தானே, சூப்பரா பேசுனீங்க அப்படின்னு. அப்படி பாராட்டிட்டே இருக்கும்போது ஒரு பொண்ணு வந்தா. அவளுக்கு ஒரு நாற்பத்தஞ்சு வயசு இருக்கும். பேரழகி. இப்படி நிறுத்தி இருக்கா தன்னை, இவ்வளவு அழகா நிறுத்தி இருக்கா. பெரும் பணக்காரின்னு தெரியுது, ஏன்னா எல்லாம் வைரங்களாவே போட்டிருக்கா. பிரமாதமான மேக்கப், எல்லா மேக்கப்பும் விலை உயர்ந்த மேக்கப் போட்டிருக்கா. அவ நடந்து வரும்போது அவ செருப்புல இருந்து அவ உடல்ல இருந்து உயர் ரகம் கிட்ட வந்தா. வந்துட்டு கைய புடிச்சுக்கிட்டு நெத்தியில வச்சுட்டு மறுபடியும் உதட்டுல வச்சு நெத்தியில வச்சு உதட்டுல வச்சு நெத்தியில வச்சு உதட்டுல வச்சுக்கிட்டே இருக்கா. என் கைய அழுறா. என் கையில எல்லாம் கொஞ்சம் பவுடர். அவ கண்ணுல கண்ணீர், மேக்கப் கலையுது அவளுக்கு. மேக்கப் கலையுது. அழாத அழாதன்னு சொல்ற. அழுதுட்டா ஒரு வார்த்தை சொன்னா, thank you, நன்றி, நான் ஒன்றை புதிதாக கற்றுக்கொண்டேன், நன்றி. கற்றல் நன்று. ஏன் தெரியுமா? கற்றவர்களுக்கு நாம் நன்றியை சொன்னால் கற்றல் நன்று, நான் நிகழ்ந்து விட்டதுன்னு அர்த்தம். கற்றல் நிகழ்ந்துருச்சு உள்ள. அவ நன்றி சொல்றான், thank you. எட்டு வருஷமா உள்ள போராட்டத்தோட இருந்தேன், சிறைப்பட்டு இருந்தேன், விடுதலை பண்ணிட்டீங்க, என் ஓடு உடைந்தது, thank you சொல்லிட்டு அப்படி போனா. அவளையே பார்த்துட்டு இருந்தேன்னா உள்ள போயிட்டா. திடீர்னு என் மனசுக்குள்ள ஒரு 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 சுத்தியல் அடி. ஏய் சுல்தானா, என்ன அப்படி உட்கார்ந்துருக்க, ஓடு பின்னால ஓடு போ, துரத்துது உள்ள ஒண்ணு. நேரா ஓடி போய் பார்த்தா அவ பிஎம்டபிள்யூ ஏதோ அப்படி கார அப்படி ஆன் பண்ற திறக்கிறா, கதவை திறக்கிறா. நம்ம இங்க வான்னு. அவ ஓடி வந்தா, என்ன மேடம் நாற்பத்தஞ்சு நிமிஷம் பேசியிருக்கேன், பதினெட்டு பாயிண்ட் பேசினேன், எந்த பாயிண்ட்ல உனக்கு ஓடு உடைஞ்சுது? நான் பதினெட்டு பாயிண்ட்டுமா உடையும், ஏதாவது ஒண்ணுதானே இல்ல? ஒரு மணி நேரம் பேசியிருப்போம். ஒரு பொண்ணை நான் பாத்துட்டு இருக்கிறேன், இந்த அவையில தான் இருக்கிறா. என் கண்ண அவளை அவ நான் பேசி ஒரு பாயிண்ட நிறுத்தின பாருங்க, அதுல இருந்து இப்படிதான் இருக்கா, யோசிச்சுக்கிட்டே இருக்கா. ஏதோ ஒண்ணு அவளை பாதிச்சிருச்சு. அவ உள்ள டிராவல் பண்ணிக்கிட்டே இருக்கா. அவளுக்குள்ள ஏதோ ஒரு கற்றல் நிகழ்ந்திருக்கு. போதும், அது அது போதும். அறுநூறு பக்கம் புக்கு படிக்கிறோம். ஐநூத்தி முப்பத்தி ரெண்டாவது பக்கத்துல மூணாவது பேரால ரெண்டாவது வரி நம்மளுடையதா இருக்கும். அதுக்குதான் அந்த அறுநூறு பக்கத்தையும் படிக்கிறது. ஒரு மணி நேர பேச்சுல ஒரு பாயிண்ட் தான் நிகழ்ந்துருச்சுன்னா என் வருகை வெற்றி, உங்கள் வருகை வெற்றி. எதுவும் கிடைக்காம கம்முன்னு போனீங்கன்னு வச்சுக்கோங்க, முடிஞ்சுது. ஏதேனும் ஒன்று கற்றல் நிகழணும் இல்லையா? பாருங்க, வா.
எது உன்னை பாதித்தது சொல்லு, என் மக்களுக்கு அதை இன்னும் கொஞ்சம் நல்லா சொல்வேன்ல சொல்லு. அவ சொன்னா இந்த பாயிண்ட் தான், தேங்க்யூன்னு சொல்லிட்டு மறுபடியும் சொல்லிட்டு போயிட்டான். அந்த பாயிண்ட் வேணுமா? எட்டு வருஷமா அவளை வச்சு செஞ்ச உள்ள ஏதோ ஒரு விஷயத்த அவ விடுதலை ஆயிட்டா. அதுல இருந்து நான் சொல்றேன் பாருங்க, இந்த அவையில இருக்கக்கூடிய பலர் விடுதலை பெறுவீர்கள். ஏதோ ஒரு இந்த கூட்டம் மாதிரி இல்ல, கிடையாது கிடையாது. பாருங்களேன், பகுத்தறிவு கூட்டம், மதம் சார்ந்த கருத்து இல்ல. பாருங்க, ஒருத்தன் ஒரு காட்டுக்குள்ள நுழையிறான். நம்ம நாம தான் நாம தான் புதுசு, காடு புதுசு, நமக்கு தெரியாது காடு. இருட்டு வெளிச்சம் இருட்டு வெளிச்சம் மாறி மாறி வருது. எப்படியோ பாதையை கண்டுபிடிச்சு போய்கிட்டே இருக்கிறோமா. திடீர்னு ஒரு பெரிய பாம்பு புத்து பார்த்த உடனே நின்னுட்டான் நின்னுட்டான் அவன். உள்ள இருந்து ஒரு பாம்பு அப்படி வந்து கருணாக உன்னை பாத்துருச்சு. இவன் பாம்பை பார்க்க பாம்பை இவனை பாத்துருச்சு. சத்தம் போடாம போயிட்டான் கடந்து. பாம்பு சத்தத்தை கேட்டு, அதுக்கு அரவம்னு பேரு, சத்தத்தை கேட்டு அது பின்னாலேயே வருது, கூடவே வருது. இவன் ஒன்னும் சொல்லல, காடு பாம்புக்கும் சொந்தம் எனக்கும் சொந்தம், நடந்தா நடந்துட்டு வருதுன்னு போய்கிட்டே இருக்கிறான் இவன். அது கூடவே வந்துச்சா, நீங்க எதிர்பாராத நேரத்துல அதனுடைய உடனிருப்பு ஒண்ணு உங்களை பயமுறுத்தலையா, அது உங்க கால் குதிகால கொத்திருச்சு. இப்ப நான் பாம்புன்னு சொன்னது பாம்பு இல்ல, கூட வேலை செய்யறவங்க, குடும்ப உறுப்பினர்கள், நண்பர்கள், பார்ட்னர்கள், யார வேணாலும் வச்சுக்கோங்க, குழு உறுப்பினர்கள், மேடையில் இருக்கக்கூடியவர்கள், யாரு வேணா வச்சுக்கோங்க. கொத்திருச்சு, பாம்பு கடிபட்டுடுச்சு. இப்ப நீங்க எல்லாரும் இருக்கிறீங்க, யாராவது கையை தூக்க முடியுமா? இது வரைக்கும் எனக்கு யாரும் துரோகம் செய்ததே கிடையாது அப்படின்னு ஒரு ஆள் கை தூக்க முடியாது. ஒரு மண்டையை தான் சொல்லிடுறார், கை தூக்கல. யாராலையும் சொல்ல முடியாதுங்க, எல்லாருக்கும் அடிபட்டிருக்கோம். சரியா? இப்ப நாம தான், நமக்கு ரெண்டு வாய்ப்பு, ரெண்டு வாய்ப்பு. ஒண்ணு, நேரா அந்த பாம்பை தேடி போலாம். பாம்பே பாம்பே, நான் உன் வழிக்கு வந்தேனா? நீ தானே என் வழியில் வந்தாய், நான் உனக்கு என்ன துரோகம் செய்தேன்? நீ என்னை ஏன் கொத்தினாய்? பதில் சொல் என்று நீதி கேட்கலாம். பாம்பிடம் எந்த நீதியும் கிடைக்காது, அதன் இயல்பு கொத்துவது. சரியா? அது நான் நீயா படமா ஊன்னு ஊதுன உடனே திரும்பி வந்து கொத்தன இடத்துல இருந்து விஷத்தை உருவுறதுக்கு. இன்னொரு ஆப்ஷன் இருக்கு. கொத்துப்பட்டு விட்டீர்கள், விஷம் ஏறி கொண்டிருக்கிறது, மரணமடையாமல் உங்களை நீங்களே பாதுகாத்துக் கொள்ளுங்கள். பாதுகாப்பதற்கான வேலைகளில் ஈடுபட வேண்டுமே தவிர don't chase the snake, treat the venom.
எது நடந்தாலும் உங்களை நீங்கள் முதலில் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். அந்த துரோகத்தில் இருந்து உங்களுடைய வாழ்க்கை பலியாகாமல் நீங்கள் உங்களையே பாதுகாத்துக் கொள்வதுதான். நான் சொல்றேங்க, உண்மையா சொல்றேங்க, உங்க எல்லார்கிட்டையும் சொல்றேன். அறம் பேசுகின்ற நான் இது. நான் ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டிருக்கேன், சத்தியத்தை பேசுகிறேன். ரெண்டாயிரத்தி எட்டு நான் வெளியில சொன்னதில்லை. பெரிய வாழ்க்கையில் அடி, என்ன செய்யறதுன்னே தெரியலங்க. அப்படி அந்த காட்டுல நிக்கிற மாதிரியேங்க அப்படியே நிக்கிறேன். தொழுகைக்கு போட்டு கடவுள்கிட்ட வேண்டாம், அழுற வேண்டாம், அழுற வேண்டாம், வெறும் அழுகதான். எங்க அம்மா சொல்லுச்சு ஒரு வார்த்தை. தொழுகை முடிச்ச உடனே இப்படி பார்த்துட்டு நின்னு ஒரு மாதிரி எழுப்பி என்ன சேர்ல உட்கார வச்சு, தொழுகை முடிச்ச உடனே உட்கார வச்சு, சுல்தானா அழுதது போதும், இனி அழாத. அவங்ககிட்ட சொல்லிட்டல, கடவுள்கிட்ட சொல்லிட்டல, அவன் பார்த்துப்பான். நீ உண்மையானவளா, ஒழுக்கமானவளா, அறம் சார்ந்தவளா இருக்கிற அப்படின்னா நீ எதற்காக மனம் கரைகிறாயோ, யார் உனக்கு இந்த துன்பத்தை தந்தார்களோ அவர்களை இறைவன் உனக்கு முன்னால் சோழி போல் கொண்டு வந்து போடுவான். அந்த நேரத்தில் நீ அவர்களுக்காக பிரார்த்தனை செய்வாய். கடவுளே, நான் நினைக்கலையே இவங்களுக்கு போய் இவ்வளவு கஷ்டமான நீ பிரார்த்தனை பண்ணுவ. அந்த காலம் வரும், அழுவதை நிறுத்து. அன்றிலிருந்து அழுவதை நிறுத்தி கொண்டேன். பத்தாண்டுகள் கழித்து இறைவன் சோழியாக கொண்டு வந்து போட்டான். அவர்களுக்காக பிரார்த்தனை செய்ய தொடங்கினேன். நீங்கள் அறம் சார்ந்தவர்களாக இருந்தால் first you treat the venom, don't chase the snake. அதை பழிவாங்கவோ அதற்கு பின்னால் போய் அதனிடத்தில் நியாயம் கேட்பதோ நீங்கள் நிறுத்திக் கொண்டு உங்கள் வாழ்க்கையை நீங்கள் பலம் கொண்ட மட்டும் எழுந்து நீங்கள் நிற்க வேண்டும். அந்த எழுந்து நிற்றலுக்கான கற்றல் உங்கள் மனதிலே ஆழமாக நிகழ வேண்டும். யாரையும் பார்த்து வியக்காதீர்கள் என்று நான் சொல்லுவேன். என் பேச்சை கேட்கின்றவர்களுக்கு நான் எடுக்கும் பாடம், யாராக இருந்தாலும் யாரையும் இப்படி பார்த்து வியக்காதீர்கள், புரிந்து கொள்ளுங்கள். இந்த காரணத்திற்காக இவர்கள் இந்த படியில் ஏறி நிற்கிறார்கள். Just do understand them. Don't chase them. அவர்களுக்கு பின்னால் போக வேண்டியது ஒன்றுமில்லை. இந்த வாழ்க்கை அற்புதமானது. என்னுடைய எல்லா முகநூல் பக்கங்களிலும் எல்லா இன்ஸ்டாகிராம் பக்கங்களிலும் எழுதி வைத்திருக்கக்கூடிய சொல் இதுதான். உன்னால் முடியாது என்று நீ சொல்வதை வேறு யாரோ ஒருவர் செய்து கொண்டுதான் இருக்கிறார். உன்னால் முடியாது என்றால் யாராலும் முடியாது, யாராலும் முடியாது என்றால் உன்னால் மட்டுமே முடியும். எழுந்து நின்று பாருங்கள். இந்த இந்த கற்றலை உலகத்திற்கு தருவதற்கு முன்னால் உங்கள் மனதில் ஒரு முறை சொல்லிக் கொள்ளுங்கள். வாழ்க்கை உங்களுக்கு திரும்ப சொல்லுகிறேன், வாழ்க்கை உங்களுக்கு வெற்றிகளை தருவதில்லை, வாழ்க்கை உங்களுக்கு வாய்ப்பை தான் தரும். யார் ஒருவர் வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்கிறார்களோ அவர்களுக்குத்தான் வெற்றி வந்து காலில் முத்தமிடுமே தவிர வெற்றி அதுவாக வந்து நிற்பதே இல்லை. பிரபஞ்சத்தில் நீங்கள் எதை நிகழ்த்துகிறீர்களோ அது உங்களுக்கு திரும்பி வரும். எதுவும் தானாக நிகழாது, நீங்கள் தான் நிகழ்த்திக் கொள்ள வேண்டும். நீங்கள் மாறினால் எல்லாம் மாறும். சிலவற்றை ஏற்றுக்கொண்டால் தான் வாழ்க்கையில் மற்றவர்கள் மாறுவார்கள். இன்று, நேற்று, நாளை என்பது ஒன்றோடு ஒன்று தொடர்புடையது. இந்த விதிகளை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள்.
மிக அடிப்படையான விதிகள் இதெல்லாம். நாம் செய்யும் பிழைகளை நாம் மறந்து விடுகிறோம். நாம் செய்த பிழைகள் நம்மை துரத்துகின்றன என்று என் பேச்சில் நான் குறிப்பிட்டேன். பிழைகள் செய்யாமல் இருப்பதற்கான சூழலை நாம் அமைத்துக் கொள்ள வேண்டும் என்றால் நமக்கு சில கற்றல் நிகழ வேண்டும். இப்படி சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். நம்முடைய வாழ்க்கை நமக்கு சில காட்சிகளை, சில சொற்களை, சில வாய்ப்புகளை தருகின்ற பொழுது அதை முழு மனதோடு கற்றல் மனநிலையில் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நான் இப்படித்தான், நாதன் அவர்கள் என்னை பற்றி சொன்னார்கள், நான் அப்படித்தான், அவள் அப்படித்தான். சிறகை விரித்து பார்த்தேன், சிட்டுக்குருவி போல்தான் இருந்தேன். வளர வளர விரித்தேன். நான் சிட்டுக்குருவி இல்லை என்பதனை புரிந்து கொண்டேன். நான் ராஜாளி என்பதனை காலம் எனக்கு உணர்த்தியது. விரிந்து பறந்து கொண்டிருக்கிறேன். வானம் காத்திருக்கிறது. நீங்களும் சிறகை விரித்து பாருங்கள். செம்புட்பறவையே சிறகை விரி. பூட்டிய இருப்பு கூட்டின் கதவு திறக்கப்பட்டது. சிறுத்தையை வெளியில் வா. எலி என உன்னை இகழ்ந்தவர் நடுங்கிட புலி என செயல் செய்ய புறப்படு வெளியே. நம்பினை இருளினை விலக்க செம்புட்பறவையே சிறகை விரி, எழு பற, வானம் காத்திருக்கிறது, வா.